ஹலோ எவ்ரிஒன், இந்த வீடியோவில் நம்ம தமிழ் சீனியரில் விளம்பரம் அப்படிங்கிற ஒரு செகண்ட் பேப்பர் கொஸ்டின் இருக்குது. அதை பற்றின எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த கொஸ்டின் பேப்பர் பார்த்தோம் அப்படின்னா ஆகஸ்ட் டூ தௌசண்ட் நைன்டீன் ஒரு மாடலுக்காக எடுத்திருக்கோம். எல்லா கொஸ்டினுக்குமே இதே மாதிரி தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஒரு மாடல் நம்ம ப்ராப்பராக பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா போதும். இதே போல் இதோட செகண்ட் வீடியோவும் நான் ஒன்று கொடுக்குறேன். இது வந்து ஃபஸ்ட்டு வீடியோவாக இருக்கட்டும். அடுத்து வந்து செகண்ட் வீடியோ இன்னொன்று கொடுக்குறேன், அதை நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஜஸ்ட்டு இந்த கொஸ்டினுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் வந்து என்னென்னு பார்த்துடலாம். ஓகே, கொஸ்டின் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நாம் ரீட் பண்ணிடலாம். தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தில் அலுவலக உதவியாளர் பணியிடத்திற்கு பதிவாளரால் மனுக்கள் வரவேற்கப்படுகின்றன. மனுதாரர் எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். மாத சம்பளம் ரூபாய் பத்தாயிரம். தாழ்த்தப்பட்டோர் பிரிவினருக்கு பல்கலைக்கழக மானிய குழுவின் பரிந்துரையின்படி வயதில் தளர்ச்சி செய்யப்படும். அனுப்பப்படும் மனுவுடன் தகுதி சான்றிதழ்களின் நகல்கள் அனைத்தையும் இணைத்து அனுப்ப வேண்டும். மனு வந்து சேர கடைசி நாள் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஜனவரி பத்தாம் நாள். விளம்பரம் தயார் செய்க. இதுதான் வந்து நமக்கு கொஸ்டின். அப்போது இதில் இருக்கக்கூடிய கண்டென்ட்டை எப்படி நம்ம வந்து ஃபார்மேட் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம வந்து ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஒப்பந்த புள்ளி அறிவிப்பில் பார்த்த மாதிரியே தான் இந்த இடத்துலையுமே இந்த மனுக்கள் வந்து யாரால் வரவேற்கப்படுது அப்படிங்கிற விஷயத்த வந்து நம்ம கம்பல்சரி எழுதிடணும். அதுக்கப்புறமா இங்கே எக்ஸ்ட்ரா ஒரு விஷயம் கொடுத்துருக்காங்க, இதை நம்ம பார்க்கணும். தாழ்த்தப்பட்டோர் பிரிவினருக்கு பல்கலைக்கழக மானிய குழுவின் பரிந்துரையின்படி வயதில் தளர்ச்சி செய்யப்படும். இப்போ இது வந்து பார்த்தோம் அப்படின்னா கொஸ்டினில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான பாயிண்டாக இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம எங்கே எழுதுறது, இந்த மாதிரியெல்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். ஓகே, ஸோ இந்த கொஸ்டின்லுமே பார்த்தோம் அப்படின்னா கொஸ்டினுக்கான ஒரு ஹெட்லைன் நம்ம வந்து கொடுக்கணும். அங்கே என்ன விஷயம், யாரால் வந்து அந்த அப்ளிகேஷனை வரவேற்கப்படுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் கொடுத்துருப்பாங்க இல்லையா. தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகம் அவர்களால் தான் வந்துட்டு இந்த அப்ளிகேஷனை வரவேற்கிறாங்க. அப்போ அவங்களோட ஹெட்டிங்கை வந்து மேலே போட்டுக்கணும், தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகம் அப்படிங்கிறது. அதே போல் ஒப்பந்த புள்ளி அறிவிப்புக்கு பார்த்தா அதே ஃபார்மேட் தான். இந்த இடத்துல கைபேசி அப்படிங்கிறத கொடுத்துக்கோங்க. மின்னஞ்சல், நீங்கள் தமிழ் யூனிவர்சிட்டி இந்த மாதிரி சொல்லிவிட்டு அது சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு வெப்சைட் கொடுத்துக்கோங்க. அடுத்து மின்னஞ்சல் வெப்சைட் அதே மாதிரி தான், அதுக்கு சம்மந்தப்பட்டு இருக்கிற மாதிரி வந்து கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மேலே கொடுக்குற அட்ரஸ் ஏதாவது ஒன்று கொடுத்துக்கோங்க. ஆஃப்டர் வந்து இது ரெண்டுமே வந்துட்டு நீங்களாக கொடுத்துக்கிறதே கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து டிஸ்ட்ரிக்ட் பேர். இப்போ தமிழ் பல்கலைக்கழகம்னு வரும்போது தஞ்சாவூர் தான். அப்போ வந்து தஞ்சாவூர் ஏதாவது இதுக்கு ரிலேட்டடாக இருக்கிற மாதிரி நீங்கள் எழுதுனீங்க அப்படின்னா வந்து போதுமானது தான். விளம்பர அறிவிப்பு எண் விஆர்என்னு எழுதுனா போதும். இப்போ வந்து இருபத்தி ஓராவது அறிவிப்பு ஆ ரெண்டில் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கொடுத்தது அப்படிங்கிறத வந்து மீன் பண்ணக்கூடியதை தான் இதை வந்து எழுதிக்கோங்க. அடுத்து வந்து டேட்டு. எப்போவுமே வந்து டேட்டு அப்ளிகேஷனில் ஒரு நாள் கொடுத்துருந்தாங்க இல்லையா, நமக்கு வந்து பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்னைக்குள்ளே வந்து அப்ளிகேஷன் சேரணும்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க.
அப்போது அதுக்கு முன்னாடி ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி இருக்கிற மாதிரி ஒரு டேட்டை போட்டோம் அப்படின்னா போதுமானது. அப்போ பத்து அப்படின்னு சொல்லியிருக்கும்போது ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி அப்படின்னா இருபது அப்படிங்கிற மாதிரி டேட் வரும். ஸோ இதை மட்டும் கொஞ்சம் கன்சிடர் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து எதற்கான அந்த விளம்பர அறிவிப்பை வந்து கொடுத்துருக்காங்க, எதற்கான தேவை இருக்காங்கிறத நம்ம வந்து அங்கே பார்க்கணும். அலுவலக உதவியாளர் தேவை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே கொஸ்டின்லேயே பார்த்தோம் அப்படின்னா தமிழ் பல்கலைக்கழகத்தில் அலுவலக உதவியாளர் பணியிடத்திற்கு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டாங்க. அப்போது யார் தேவைக்கான விண்ணப்பத்தை வரவேற்கிறாங்க அப்படிங்கிறத வந்து நீங்கள் அந்த இடத்துல கொடுத்துடணும். அப்போ மேலே வந்து அலுவலக உதவியாளர் தேவை அப்படிங்கிற மாதிரி கொடுத்து அடியில் ரெண்டு அண்டர்லைன் வந்து பண்ணிக்கோங்க. அடுத்து அங்கே மேலே கொஸ்டினில் கொடுத்துருந்ததே வந்து வரவேற்கப்படுகின்றன அப்படிங்கிற வரைக்கும் நீங்கள் மாறாமல் அப்படியே எழுதிருங்க. தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தில் அலுவலக உதவியாளர் பணியிடத்திற்கு பதிவாளரால் மனுக்கள் வரவேற்கப்படுகின்றன. இப்போ அது வரைக்கும் கொடுத்துட்டோம். அடுத்து அங்கே இன்னொரு பாயிண்ட் முக்கியமாக கொடுத்துருந்தாங்க இல்லையா, அதை எங்கே எழுதுறது? அடுத்து இந்த பாயிண்ட் தான், தாழ்த்தப்பட்டோர் பிரிவினருக்கு பல்கலைக்கழக மானிய குழுவின் பரிந்துரையின்படி வயதில் தளர்ச்சி செய்யப்படும். அதை வந்து இது இதை தொடர்ந்து அப்படியே எழுதிருங்க, சரிங்களா? அந்த பாயிண்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இந்த இடத்துல அப்படியே எழுதிருங்க. இதை நான் வந்து மாற்றி எழுதி வச்சுருப்பேன். இது வந்து டெஸ்ட்டில் எழுதும்போது நமக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷன்ஸ் வரதான் செய்யும். இதை நீங்கள் என்ன பண்ணுங்கள் அப்படின்னா அது மேலே வந்து கொடுத்துருங்க. இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் கொடுக்கும்போதெல்லாம் அங்கே எழுதிருங்க, இங்கே எழுதக்கூடாது நம்ம. அடுத்து அந்த பாயிண்ட்டை முடிச்சதுமே விண்ணப்பிக்க கீழ்கண்ட கல்வி தகுதி மற்றும் இதர தகுதிகளை பெற்றிருக்க வேண்டும். இதெல்லாம் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா எழுதக்கூடிய பாயிண்ட்ஸு. நீங்கள் இதை தொடர்ந்து அப்படியே கண்டினியூவாக எழுதிக்கலாம். அடுத்து வந்து ஃபார்மேட்டுக்குள்ளே வந்துட்டோம் இல்லையா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டாக வந்து கல்வி தகுதி இருக்கிற மாதிரி எழுதிருங்க. இது வந்து ஹெட்டிங்கை எழுதிட்டு கல்வி தகுதி அடியிலலாம் எந்த அண்டர்லைனும் பண்ண தேவையில்லை. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா முன் அனுபவம், இது ரெண்டாவது பாயிண்ட்டாக போட்டுக்கோங்க. கல்வி தகுதிக்கு கீழே முன் அனுபவம் வர மாதிரி போட்டுக்கோங்க. அடுத்து வந்து வயது, வயது வந்துட்டு மூணாவதாக வர மாதிரி வந்து போட்டுக்கோங்க. லாஸ்ட்டாக தான் வந்துட்டு சம்பளத்தை வந்து நீங்கள் எழுதணும், சரிங்களா? அப்போ ஏன்னா ஏன் இந்த ஃபார்மேட் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு வேலைக்காக நம்ம அப்ளிகேஷன் போடணும். அப்போ நமக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வருது அப்படின்னா நம்மளோட கல்வி தகுதிக்கான நோட்டிஃபிகேஷன் தானா அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா நமக்கானது இல்லை அப்படின்னா அதை நம்ம அடுத்து ஸ்கிப் பண்ணிப்போம். இது ஒரு பாயிண்ட்டு. அடுத்து இப்போ நம்ம கல்வி தகுதியாக இருந்தாலுமே அதில் வந்து முன் அனுபவம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்கன்னா அது நமக்கு இல்லை. அப்போ நெக்ஸ்ட்டும் வந்து பார்த்தோம் அப்படின்னா கண்டினியூ பண்ணாமல் அதோட நம்ம ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆஃப்டர் வந்து இது ரெண்டுமே நமக்கு எலிஜிபிள் ஏஜ் இருக்கான்னு சொல்லி பார்க்கணும். அப்போயாவது நம்ம வந்து ஸ்கிப் பண்ணிட்டு போகலாம். இப்போ எல்லாமே இருக்குது அப்படின்னா கடைசியாக சம்பளங்கிறது ஒரு பிரச்சனை இல்லை, நம்ம வந்து ஓகேவாக இருந்தால் அதை நம்ம கண்டினியூ பண்ண போகிறோம். ஸோ இதனால தான் வந்து இந்த மாதிரி ஃபார்மேட்டில் எழுதுங்க அப்படிங்கிறத வந்து சொல்கிறோம். கண்டிப்பாக இந்த மாதிரி ஃபார்மேட்டை வந்து நோட் பண்ணிக்கோங்க. கல்வி தகுதி அவங்க வந்து அப்ளிகேஷன்லேயே சொல்லிட்டாங்க, எட்டாவது இருந்தால் போதுமானது அப்படிங்கிறத அப்படியே நம்ம எழுதிடுவோம். எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருத்தல் வேண்டும், முடிஞ்சது. அப்போ ரெண்டாவது பாயிண்ட்டு பார்த்தோம் அப்படின்னா முன் அனுபவம். ஏதாவது பல்கலைக்கழகத்தில் அலுவலக உதவியாளராக பணிபுரிந்த அனுபவம் தேவை. அவங்க வந்து அந்த இடத்துல அனுபவம்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா கொஸ்டின் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
மறுபடியும் கொஸ்டினை பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து முன் அனுபவம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாயிண்ட்டை அவங்க கொடுக்கல. இருந்தாலுமே கூட நம்ம அந்த பாயிண்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். சேர்க்கிறதால தப்பு கிடையாது. ஸோ இந்த மாதிரி விஷயத்துக்கு அலுவலகத்தில் வந்து உதவியாளராக பணி புரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறது தேவைப்பட்டால் இப்போ நமக்கு ஒரு முன்னுரிமை அந்த இடத்துல கிடைக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் ஒரு முன்னுரிமை பாயிண்ட்டை சேர்த்துறதுனால தப்பு கிடையாது, அதை நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்து தேர்டு பாயிண்ட்டு, முப்பது வயதிற்குள் இருக்க வேண்டும். அப்போ வயசு அங்கே கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ நமக்கு இங்கே வயசுமே வந்து கொடுக்கல. அப்போது வயசு கொடுக்காத போது அந்த வேலைக்கு தகுந்த மாதிரியான ஒரு வயசை நம்ம வந்து போட்டுக்கலாம். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு வாட்ச்மேன் வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து ஏதாவது ஒரு அலுவலகத்திற்கு காவலாளர் தேவை அப்படிங்கிற மாதிரி ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுக்குறாங்க அப்படின்னா அப்போ வந்து நமக்கு வாட்ச்மேனாக இருக்கிறவங்களுக்கு ஏஜ் எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறது ஓரளவுக்கு நம்ம கெஸ் பண்ணலாம். ஒரு ஃபிஃப்டி ப்ளஸ் அந்த மாதிரி சொல்லி ஏஜ் கொடுக்காத போது நம்மளே வந்து கொடுக்கலாம். இப்போ வந்து அவங்க நோட்டிஃபிகேஷனில் இதுதான் டீட்டெயில்னு சொல்லி கொடுத்துட்டாங்கன்னா கொடுத்துருக்கிறத நீங்கள் மாறாமல் எழுதணும். அதே போல் கொடுக்கல அப்படின்னா அந்த வேலைக்கு தகுந்த மாதிரியான ஒரு ஏஜையும், சம்பளம் கொடுக்கல அப்படின்னா அந்த வேலைக்கு தகுந்த மாதிரியான ஒரு சம்பளத்தையும் நம்மளே போடணும். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா ஒரு சில இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுக்கல, அதனால் நம்ம அதை அங்கே எடுத்துக்கிறோம். அதே போல் இன்னொரு ஃபார்மேட் நான் ஏதாவது ரெடி பண்ணி கொடுக்குறேன். அப்போ அதில் வந்து எல்லா டீட்டெயிலும் ஃபுல்லாக கொடுத்துருக்கிற மாதிரி அதை நம்ம எப்படி ஃபார்மேட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றின ஒரு இன்ஃபர்மேஷனான வீடியோ நான் கொடுக்குறேன். ஜஸ்ட் இதை வந்து இப்போ நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா சம்பளம், மாத சம்பளமாக பத்தாயிரம் வழங்கப்படும். அவ்வளோதான், இதோட நம்ம ஸ்டாப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பாயிண்ட்டை தான் எடுத்துகிட்டு வந்து நம்ம இந்த இடத்துல எழுதணும்னு சொல்லிட்டோம். இதை வந்து மாற்றி நீங்கள் நோட்டில் ப்ராப்பராக எழுதி வச்சுக்கோங்க. இவ்வளோ தான், இது வரைக்கும் ஓவர். இது வந்து கொஸ்டின் பேப்பரில் கொடுத்துருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து ஓவர். இப்போ நம்ம வந்து எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸாக எழுதணும். என்ன அப்படின்னா விண்ணப்பிக்க தகுதியுடையோர் தங்களின் சுய சான்றிதழ்களின் நகல்கள் மற்றும் சுய சான்றொப்பமிட்டு விண்ணப்பத்துடன் இணைக்க வேண்டும். மேலும் விண்ணப்பத்தின் வலதுபுற மேல் ஓரம் சமீபத்திய கடவுச்சீட்டு அளவுள்ள வண்ண புகைப்படத்தினை ஒட்டி கீழ்கண்ட முகவரிக்கு பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் நாளுக்குள் வந்து சேரும்படி அனுப்பி வைக்கப்பட வேண்டும். இந்த பத்து ஒன்று அப்படிங்கிற இந்த டேட் வந்து நமக்கு கொஸ்டினில் அப்படியே கொடுத்துட்டாங்க. அதனால் இந்த டேட்டை வந்து நம்ம மாற்றக்கூடாது. கண்டிப்பாக டேட்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து பார்த்துக்கணும். அதே போல் இந்த எக்ஸ்ட்ரா பாயிண்ட்டு இதெல்லாம் நம்ம வந்து ஃபார்மேட்டடாக கொண்டு வரணும். என்ன அப்படின்னா சுய சான்றொப்பமிட்ட சுய சான்றிதழ்களின் நகல் அப்படின்னா என்ன, நம்மளோட ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸோட ஜெராக்ஸ் காப்பியை தான் சொல்கிறாங்க. அப்போ அதெல்லாமே வந்து ஜெராக்ஸ் காப்பி எடுத்து அதில் நம்மளோட கையெழுத்து, அட்டஸ்டட்னு சொல்லுவோம் இல்லையா, அதை நம்மளோட கையெழுத்து போட்டு, அதே போல் நம்மளோட அப்ளிகேஷனில் வலதுபுற மேல் ஓரம் அப்படின்னா நம்மளோட ரைட் ஹேண்ட் சைடில் டாப் கார்னரில் வந்து நம்மளோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை ஒன்று ஒட்டி நம்ம வந்து அனுப்பணும் அப்படிங்கிறது தான் விஷயம். அப்போ வந்து இதுதான் ஃபார்மேட்டு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா கீழ்கண்ட முகவரின்னு கொடுத்துட்டாங்க இல்லையா. இப்போ யாரால் இந்த அப்ளிகேஷன் வரவேற்கப்படுது அப்படின்னா பதிவாளரால் வரவேற்கப்படுது. அப்போ அந்த பதிவாளர் அப்படிங்கிற ஒரு லைனை எழுதியிருக்கணும். ஆஃப்டர் தமிழ் பல்கலைக்கழகம், பதிவாளர் தமிழ் பல்கலைக்கழகம். அதுக்கப்புறம் மேலே கொடுத்துருக்கக்கூடிய அட்ரஸ்ஸு தஞ்சாவூர் அப்படின்னு சொல்லி போட்டுக்கோங்க. ஓரளவுக்கு ரிலேட்டடாக கொஸ்டின்ஸ்க்கு எழுதுகிற மாதிரி கொஞ்சம் முயற்சி பண்ணுங்கள். ஆஃப்டர் பார்த்தோம் அப்படின்னா தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒப்பந்ததாரர்களின் பட்டியல் மேற்கண்ட இணையதள முகவரியில் வெளியிடப்படும். உரிய விண்ணப்பதாரர்கள் தமது நுழைவுச்சீட்டினை பதிவிறக்கம் செய்து குறிப்பிட்ட நாள் மற்றும் நேரத்தில் நேர்முக தேர்வில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இப்போ நம்ம வந்து அந்த அப்ளிகேஷன் போட்டு நம்ம தேர்ந்தெடுக்கப்பட்டுட்டோம் அப்படின்னா நம்மளோட லிஸ்ட்டை வந்து அவங்க மேலே கொடுத்துருக்கக்கூடிய வெப்சைட்டில் விடுவோம் அப்படிங்கிறத மாதிரி சொல்கிறாங்க. இதுதான், அதுக்காக தான் வந்துட்டு நம்ம வெப் அட்ரஸ் எழுதுகிறோம். இந்த மாதிரி வெப்சைட்டில் நீங்கள் செக் பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொடுத்துட்டாங்க. ஆஃப்டர் அதே போல் அதில் வரக்கூடிய நுழைவுச்சீட்டு பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் அப்படிங்கிற போது ஆல் டிக்கெட் தான் நம்ம வந்தால் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அடுத்து நேர்முக தேர்வில் கலந்து கொள்பவர்களுக்கு பயணப்படி வழங்கப்பட மாட்டாது. இப்போ பயணப்படி வழங்கப்பட மாட்டாது அப்படின்னா இப்போ ஒரு குறிப்பிட்ட ஜாப்ஸ்க்கு ரெக்வயர் பண்ணுறாங்கன்ற போது நம்ம அங்கே போயிட்டு அப்ளை பண்ணி அட்டன் பண்ணும்போது நமக்கு போக்குவரத்துக்குன்னு சொல்லி ஒரு சில ஜாப்ஸில் நமக்கான அமௌண்ட்டை வந்து கிரெடிட் பண்ணிடுவாங்க. அது வந்து ஜாபோட பொசிஷனை பொறுத்து. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஒரு ப்ரொஃபஸரை வந்து ஜாபுக்கு எடுக்கிறாங்கன்னு வச்சுப்போமே, அப்போ ஒரு ப்ரொஃபஸருக்கு வந்து ஆட்கள் கம்மியாக தான் வருவாங்க. இப்போ ஒரு அதுக்கும் கண்டிஷன்ஸ் இருக்கலாம், இந்த ஏஜுக்குள்ளே இருக்கணும், அதே போல் நீங்கள் பிஹெச்டி முடிச்சிருக்கணும், இந்த மாதிரி ஒரு சில எக்ஸாம்ஸில் நீங்கள் கிளியர் பண்ணியிருக்கணும், இந்த மாதிரி கண்டிஷன்லாம் வச்சு ப்ரொஃபஸர் ஆள் எடுக்கிறாங்கன்ற போது அதில் ஆட்கள் வந்து கம்மியாக தான் அட்டன் ஆவாங்க. அப்போ அந்த கம்மியாக வர்றவங்களுக்கு சாப்பாடு அரேஞ்ச் பண்ணுறதோ இல்லை போக்குவரத்துக்கான செலவுக்கான அமௌண்ட்டை கொடுக்குறதோ அதெல்லாம் நம்மளால் வந்து பண்ண முடியும். இதே வந்து எட்டாவது குவாலிஃபிகேஷனில் ஒரு ஜாபுக்காக ரெக்வயர் பண்ணுறாங்க அப்படிங்கிற போது அதிகமான ஆட்கள் வந்து அந்த இடத்துல அட்டன் ஆகுவாங்க. அதனால் அவங்க எல்லாருக்குமே வந்து அந்த மாதிரி அமௌண்ட்ஸு இல்லை அதே போல் சாப்பாடு இதெல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ண முடியாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால் இந்த லாஸ்ட்டாக கொடுக்கக்கூடிய பாயிண்ட்டை ஜாபை பொறுத்து அவங்களுக்கு வந்து பயணப்படி வழங்கப்படும் இல்லை பயணப்படி வழங்கப்பட மாட்டாது அப்படிங்கிறத நீங்களாக மாற்றிக்க வேண்டியது தான். புரியும் நினைக்கிறேன். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஒன்று, யாரால் வந்து இந்த அப்ளிகேஷன் வந்து வெளியிடப்பட்டது, யாரால் வரவேற்கப்படுது அப்படிங்கிறத வந்து சொல்லக்கூடியது தான் பதிவாளர் அவர்கள் தான் வந்துட்டு வரவேற்கிறாங்க. இவ்வளோ தான் வந்து ஒட்டுமொத்த கொஸ்டினே. மொத்தமாக வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு கொஸ்டின் ஃபார்மேட் தான். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா இன்னொரு ஃபார்மேட் நான் கொடுக்குறேன். முன்ன சொன்ன மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் இதில் வந்து பெருசாக கொடுக்கல, எல்லாமே நம்மளே போட்டுக்கிற மாதிரி தான் இருக்குது. சம்பளமும் நம்மளே போட்டிருக்கோம், வயசும் நம்மளே போட்டிருக்கோம், முன் அனுபவமும் நம்மளே போட்டிருக்கோம். இங்கே கல்வி தகுதி மட்டும்தான் அவங்க கொடுத்துருக்காங்க. இப்போ இது எல்லாமே வந்து கவர் ஆகிற மாதிரி ஏதாவது ஒரு கொஸ்டின் எடுத்து நான் கொடுக்குறேன். ஜஸ்ட்டு வந்து இது ஃபஸ்ட்டு வீடியோவாக வச்சுக்கோங்க. செகண்ட் வீடியோ வந்து நீங்கள் ஜஸ்ட்டு பார்த்து இன்னும் கிளாரிஃபை ஆகிக்கோங்க. இதெல்லாம் நோட்டில் அப்படியே நீங்கள் காப்பி பண்ணி வச்சு படிச்சுக்கோங்க. படித்து திரும்ப திரும்ப எழுதி பாருங்கள். இந்த கொஸ்டினுமே மேக்ஸிமம் வந்து ஒரு டென் மினிட்ஸில் நீங்கள் முடிக்கணும். ஸ்ட்ரோக்கு எடுத்ததுக்கப்புறமா ஸ்ட்ரோக்கை ஒன்ஸ் நீங்கள் ரீட் பண்ணிவிட்டு எழுத ஆரம்பிச்சிங்க அப்படின்னா பத்து நிமிஷத்தில் அந்த கொஸ்டினை எழுதி முடிச்சிடணும். பத்து நிமிஷத்தில் எழுதணும் அப்படின்னா இதெல்லாம் நீங்கள் ரைட்டிங் ப்ராக்டிஸில் கொண்டு வரணும். அப்பப்போ எழுதி பாருங்கள். ஆஃப்டர் இந்த ஸ்டெப் மார்க்ஸ்க்கெல்லாம் இது கொஞ்சம் நேராக எழுதுகிற மாதிரி, கொஞ்சம் ஹேண்ட் ரைட்டிங் நீட்டாக இருக்கிற மாதிரி, இந்த மாதிரி அடித்தல் திருத்தல் இல்லாமல் கொஞ்சம் எழுதுனீங்க அப்படின்னா மார்க்ஸ் வந்து நம்ம அதிகமாக ஏர்ன் பண்ணலாம். அதே போல் என்னோட மெயின் எக்ஸாமில் திருத்தின செகண்ட் பேப்பரை வந்து உங்களுக்கு நான் எடுத்து காட்டுறேன். ஜஸ்ட் வந்துட்டு நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. வேறு ஏதாவது இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.